இல்லைங்க, இந்த ஊழல் பட்டியல் தயார் செய்வது மட்டுமில்ல, தினம் தினம் ஏதாவது ஒரு செய்திகள் வந்துகிட்டே தான் இருக்கு. அண்ணாமலை அவர்கள் கூட பேசினார், சொன்னாங்க டிஎம்கே ஃபைல்ஸ் மாதிரியே கொண்டு போய் கொடுக்க போறாரு.
ம். ஆமா, ஆமா.
இவரும் அந்த ஆளுநர் அரசியலை கையில் எடுக்கிறாரா, ஆளுநரை வேணான்னு ஒரு பக்கம் சொல்றீங்கன்னு என்னென்னமோ. செந்தில் பாலாஜி போன்ற ஊழல்வாதிய கம்பேக் கொடுத்த செந்தில் பாலாஜி முதலமைச்சரே பேசுகிறாருங்கிற அவலமான நிலையை பார்க்கின்றோம். பிளாக் மணிலாம் வாங்கி இல்லை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம இன்கம் டாக்ஸ் வந்து எண்பது கோடி ரூபாய் கட்டியிருக்காரு. அப்போ முழுக்க முழுக்க அவர் ஒயிட்ல வாங்குறாருங்கிறதா இதுல வந்த செய்தி. நீங்க இந்த மாநாட்டிற்கான செலவுகள் பொறுத்தவரை நிறைய பேர் பேசினாங்க.
ஆமா.
முழுக்க முழுக்க உழைத்து சம்பாதித்த பணம், பிளாக் மணி வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேற ஏதோ கனெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்களோ, இவர் பாஜக மாதிரி செயல்பட போறார், பி டீம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்கு இவர்களே முயற்சி பண்றாங்க. அடுத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பிக்கப் பண்றாங்க.
ஆமா.
அவங்களுக்கும் தரவுகளே இல்லை. நீ யாரு உங்களுக்கு சொல்றாங்க? கட்சியில யாரும் சொல்றாங்களா? யாருமே பேசுறாங்க, நாங்களா பிக்கப் பண்ணி எழுதுறோம். பொதுச் செயலாளர் குறித்து நிறைய அவதூறு செய்திகள் வந்துச்சு. வெட்டி ஒட்டி அவர் வந்து ரொம்ப டயர்டா ஸ்லோவா பேசுற விஷயத்த இன்னும் ஸ்லோ மோஷன்ல போட்டு அவரே பாருங்க குடிச்சிட்டு பேசுறாரு.
போதை
இந்த மாநாடு முடிந்த பிறகு மிகப்பெரிய பதட்டத்தில் இருக்கிறாங்க. இதெல்லாம் யார் செய்யறா அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே டி திமுக ஐடி விங்க தான் இருக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் கோடி நடிச்சு உழைச்சு சம்பாதிக்க முடியும் என்னால, எனக்கு வேண்டாம்.
கோடி.
யார் சார்பா இவங்கெல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிற பெரிய குழப்பம் நமக்கு ஏற்படுது. பத்திரிகையாளர்கள் சொல்ற போர்வையில, அரசியல் விமர்சகர்கள் போர்வையில,
தமிழ் ஒளி அப்படிங்கிற பெயர்ல வந்து தமிழக வெற்றி கழகம் தொலைக்காட்சி ஆரம்பிக்க.
தமிழ் ஒளி, வாகை, இன்னும் சில பேர் என்ன அப்ளிகேஷன் அமைச்சிட்டாங்க.
சரி.
சார் நான் நல்ல விஷுவல் எடிட்டர், நான் வந்து நல்ல கேமராமேன்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகம் கட்சியை சார்ந்த செய்தி தொடர்பாளர் திரு jegatheeswaran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு நேர்காணல்.
ஆமா
ஆனால் நான் வந்து இது ரொம்ப சீரியஸான கண்டென்ட் நினச்சி ப்ரிப்பேர்லாம் பண்ணி வந்தால் நீங்கள் ஒன்லைனில் முடிச்சிட்டீங்க. அதாவது ஊழல் பட்டியலை தயார் செய்கிறார் தவெக கட்சியின் தலைவர் vijay அவர்கள்னு சொல்லி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயே போடுறாங்க.
ஆமா.
இது வந்து ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் போட்டாலும் Twitter ல போட்டாலும் நம்ம ஒரு கடந்து போயிடலாம். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ்லேயே போடுறாங்க. இதற்கு பார்த்தீங்கன்னா பல கட்சிகள் வந்து எதிர்ப்பு வருது. இவர் வந்து ஊழல் பணத்தில் தானே சம்பளம் வாங்கினாருங்கிற மாதிரியான பேச்சுக்கள் வருது. எதற்காக திடீர்னு இந்த ஒரு ஊழல் பட்டியலை தயார் செய்கிறார் அவர்?
இல்லைங்க, இந்த ஊழல் பட்டியல் தயார் செய்வது மட்டும் இல்ல, தினம் தினம் ஏதாவது ஒரு செய்திகள் வந்துகிட்டே தான் இருக்கு.
சரி.
எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா சில நேரங்கள் இருக்கு. எங்க இருந்து உங்களுக்கு செய்திகள் யார் கொடுக்குறாங்க? ஒருவேளை யாராவது கசிய விடுறாங்களான்னா கூட அப்படி கூட இல்லை. நான் தலைமையில கேட்கிறேன், அந்த மாதிரி ஏதாவது செய்திகள் இருக்கா? நம்ம எதுவுமே இல்லை. நம்ம எதை செய்ய போறோம் அப்படிங்கிறத நிச்சயமாக நம்ம செய்வோம். சில விஷயங்களை தெரிவிச்சுட்டு செய்வோம், சில விஷயங்களை வந்து ரகசியம் காக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்.
நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ நிச்சயமாக ஹேண்டில் பண்ணுவோம் அப்படிங்கிறதான்.
சரி.
ஏன்னா இது ஊழல் பட்டியல் தயார் செய்தது மட்டும் இல்லை, ஊழல் பட்டியல் எடுத்துக்கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுக்க போறாரு அப்படிங்கிறதும், இவரும் அந்த ஆளுநர் அரசியலை கையில் எடுக்கிறாரா, ஆளுநரை வேணான்னு ஒரு பக்கம் சொல்றீங்கன்னு என்னென்னமோ.
ம்.
அதாவது ஒரு கதையை எழுதிட்டு அந்த கதைக்கு வந்து துணை கதைகள் நிறைய எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க, சின்ன சின்ன கதைகள் ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ எந்த கதைக்கு நாங்கள் போய் மறுப்பு சொல்றது, எந்த கதையில இருந்து ஆரம்பிக்கிறதுனே எங்களுக்கு தெரியாத குழப்பம் இருக்கு.
ம். ம்.
நீங்கள் ஆனால் பொதுவாக இன்னைக்கு இந்த தமிழக வெற்றி கழகம் என்பது ஊழலுக்கு எதிராக செயல்பட போகிறது, நிச்சயமாக செயல்பட போகிறது. நீங்க அதுல மாற்றமே வேணாம்.
சரி. ம்.
தலைவர் என்னைக்கு வந்து கரப்ஷன், கபடதாரிகள், ஊழலாட்சின்னு சொல்லி சொன்னாரோ, அது யாருக்கு எதிரான அரசியல்னு சொல்லி சொன்னாரோ, அது நிச்சயமாக இது திமுக எதிராகத்தான் தமிழக வெற்றி கழகம் இருக்கும். ரொம்ப முக்கியமான புள்ளியை தொட்டிருக்கார். பலரும் பேசியிருக்கிறாங்க. இப்ப நீங்க முன்னாடி சொல்லிருக்கலாம், அண்ணாமலை அவர்கள் கூட பேசினார், சொன்னாங்க டிஎம்கே ஃபைல்ஸ் மாதிரியே கொண்டு போய் கொடுக்க போறாரு, ஏதோ நோக்கத்துக்காக எழுதுறாங்க.
சரி. ம். ஆமா, ஆமா. ம்.
நீங்க அந்த மாதிரியா பண்ண போறோமா, இல்ல வந்து ஊழல் பட்டியலை நாங்கள் தயார் பண்றோமா? ஊழலுக்கு எதிராக நாங்கள் தொடர்ச்சியாக களமாட போகின்றோம்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது ஃபைல்ஸா ரெடி பண்றோமா, இல்லை மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்றோமா, இல்லை வழக்குகளா போறோமாங்கிறது எல்லாமே கட்சி கண்டிப்பாக சொல்லும்.
ம்.
நம்ம ரெண்டு விதமாகவே ஊழலை பார்க்கணும். ஒன்று, இன்னைக்கு இப்போ இப்போ நீங்க பார்க்கலாம், அறப்போர் இயக்கம் போன்ற இயக்கங்கள் தொடர்ச்சியாக எவ்வளவு எக்ஸ்போஸ் பண்றாங்க.
ஆமா.
இப்போ ராஜகண்ணப்பனுடைய எவ்வளவு நில அபகரிப்பு, நில மோசடி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்குறோம்.
ம். நில மோசடி வழக்கு.
கிளாசிக் உதாரணம் செந்தில் பாலாஜி. இப்போ ஊழல் எங்க இருக்குன்னு திமுக கேட்டாங்கன்னா உங்க பக்கத்துல இருக்கு. செந்தில் பாலாஜி போன்ற ஊழல்வாதியை நீங்க ஏதோ சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி கம்பேக் கொடுத்த செந்தில் பாலாஜி முதலமைச்சரே பேசுகிறாருங்கிற அவலமான நிலையை பார்க்கின்றோம்.
ம்.
நீங்க வந்து ஊழல் குற்றவாளிகள் வெளியே யார் வந்தாலும் அவருக்கு மிகப்பெரிய கிராண்ட் ரிசப்ஷன் கொடுக்குற அளவுக்கு பார்க்கிறோம். இப்போ ஊழல் வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறாங்க. இதனால ஒரு மாற்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ மற்ற பிற கட்சிகள் சொல்வதற்கும் நம்ம தலைவர் சொல்றதுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. ஏன் வேறுபாடு இருக்கிறது?
ம்.
ஏன் மக்கள் வந்து நீ இதுக்கு முன்னாடி பல கட்சிகள் சொல்லியிருக்காங்க, அப்ப மக்கள் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கல, ஊழல்ங்கிற பிரச்சனையோ இல்லை கரப்ஷன் கபடதாரிகள் பிரச்சனை ஏன் சீரியஸா எடுத்துக்கிறாங்கன்னா, நீங்க இங்க கேட்ட கேள்வி கூட அதுல பதில் இருக்கு. நம்ம சரியா இருக்கோமா? நம்ம தலைவர் வந்து சரியாக இருக்கிறாரா?
ம்.
அவர் நீங்க சொல்ற மாதிரி அவரே வந்து பிளாக் மணிலாம் வாங்கி இல்லை. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க கடைசியா வந்த செய்தி, நம்ம இன்கம் டேக்ஸ் வந்து எண்பது கோடி ரூபா கட்டியிருக்காரு.
ஆமா.
நடிகர்கள்ல முதல்ல ஷாருக் கான் அவர்கள் தொண்ணூத்தி ரெண்டு கோடி, அடுத்தாக நம்ம தலைவர் வந்து எண்பது கோடி கட்டியிருக்காரு.
ம்.
சிம்பிளா நீங்க கால்குலேட் பண்ணிக்கோங்க, எண்பது கோடி கட்டிருக்காரு. அவரோட சம்பளம் என்னங்கிறது நமக்கு தெரியும்.
ஆமா.
நீங்க அதுல முப்பத்தி மூன்று சதவீதம் நீங்க எடுத்து போட்டீங்கன்னா அப்படிங்கிறது வந்துரும்னா, அப்போ முழுக்க முழுக்க அவர் ஒயிட்ல வாங்குறாருங்கிறதா இதுல வந்த செய்தி.
ம்.
நீங்க பிளாக் மணி சினிமா இண்டஸ்ட்ரியில புழங்குதானா? புழங்குது, எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பா.
ஆனா நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், நம்ம நேர்மையாக செயல்படணுங்கிற நேர்மையாக செயல்பட்டு வருகின்றார்.
ம்.
நீங்க இந்த மாநாட்டிற்கான செலவுகள் பொறுத்தவரை நிறைய பேர் பேசினாங்க.
ஆமா.
முழுக்க முழுக்க உழைத்து சம்பாதித்த பணம், நீங்க முழுக்க முழுக்க உழைத்து சம்பாதித்த பணம், அது வந்து தொண்டர்களாக வந்தவர்கள், தோழர்களாக வந்தவர்கள், அவங்க எவ்வளவு முடியுமோ அவங்க பஸ்ஸில் செலவு பண்ணி, அவங்க மாவட்டத்தில் மாவட்ட தலைவர்களாக இருக்கிறவங்க, கிளையில் இருக்கிறவங்க, செயலாளர்களாக இருக்கிறவங்க, அவங்க எவ்வளோ போட முடியுமோ போட்டு இதெல்லாம் ஒரு கூட்டு முயற்சியில் போட்டு அவங்க கூட்டிட்டு வந்தது, அவங்களுக்கு சாப்பாடு போட்டதுங்கிறது ஒன்றுனா, இந்த மேடை அலங்காரத்திற்கான செலவு, மேடைகளுக்கான செலவு, இடத்திற்கான செலவு போன்றது எல்லாமே உண்மையில நான் சொல்ல தலைவர் வந்து உழைத்து சம்பாதித்து கொடுத்த ஒவ்வொரு பணமே தவிர பிளாக் மணி வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இன்னைக்கு ஊழல் குறித்து பேசுவதற்கு இந்த தமிழக தலைவர்களுக்கு ஒருவருக்கு முழு அதிகாரமும் தகுதியும் இருக்குன்னா அது வந்து நான் மார்தட்டி சொல்வேன் அவருக்கு இருக்கு அப்படிங்கிறத எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
தகுதி.
அதனால இவர் பேசுகின்ற காரணத்தினால் தான் என்னன்னா ஓகே இவர் பேசக்கூடிய அந்த தகுதி இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று.
ம்.
ஊழல்கிற ரெண்டு வகை. ஒன்று நம்ம பார்க்கும்பொழுது இந்த மாதிரியான அரசியல்வாதிகள் குற்றவாளிகளாக குற்றம் சாட்டப்படலாக இருக்கிறாங்க.
சரி.
இன்னைக்கு இருக்கிற திமுக அமைச்சர்கள் எல்லார் மேலேயுமே வந்து சொத்து வழக்கு இருக்கு.
ஊழல் குற்றச்சாட்டு.
கே நேரு அவர்கள் மேலே இருக்கு, பொன்முடி அவர்கள் மேலே இருக்கு, துரைமுருகன் அவர்கள் மேலே இருக்கு, எல்லார் மேலேயுமே இருக்கு.
ம்.
இப்போ பொன்முடி அவர்கள் மேலே ரெண்டு வழக்கு இருக்கு. ஒரு வழக்குக்கு அவர் வந்து வெளியே போக வேண்டியது வச்சு மறுபடியும் உள்ள வந்தாருங்கிற பார்த்தோம்.
ஆமா. ம்.
செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே வழக்கு இருக்கு, எல்லார் மேலேயும் வழக்கு இருக்கு. இந்த வழக்கு வந்து இந்த ஆட்சியை பொறுத்து மாறி மாறுபட்டு கொண்டே இருக்கின்றது.
சரி.
இன்னொன்று, இதே திமுக முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது கமிஷன், க கலெக்ஷன், கரப்ஷன் இந்த இந்த மூணையும் ஒழிப்பது தான் என்னுடைய முக்கியமான வேலைன்னு சொல்லி சொல்லி அவர் பேசினார்.
கரப்ஷன்.
செந்தில் பாலாஜி குறித்து பேசும்போது தான் சொல்லி சொன்னார்.
ஆமா.
இன்னைக்கு என்ன பண்றாங்க, தொடர்ச்சியாக என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் மறுபடியும் மறுபடியும் அந்த ஊழலில் தான் தெளிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கின்றோம். நீங்க உச்சபட்சமாக பிடிஆர் அவர்களோட ஆடியோவில் என்ன சொன்னாங்க, இந்த ஃபர்ஸ்ட் ஃபேமிலியான இந்த இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிறோம் அவருடைய மருமகனும் எவ்வளவு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற சொன்னார். துரைமுருகன் கூடவே இருக்கிறவர் வந்து இந்த மலைகளை வெட்டி எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லி சொல்றார்.
ஆமா.
இந்த கனிம வள கொள்ளைங்கிறது எவ்வளவு மோசமாக போயிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் சொல்றவங்க சார், எப்பொழுதுமே அந்த கனிம வள கொள்ளை நடக்கும். ஆனா திமுக இந்த ஸ்பெசிஃபிக்கான இந்த ஆட்சி காலத்துல தினம் நூறு லாரி போகுது. நீங்க நைட்டு வந்து நின்று பாருங்க, ஒரு பத்து ஆக்சிடென்ட் நடக்குது, அது வேற விஷயம். நூறு லாரியில வந்து கனிம வளத்தை கடத்திக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
இது முழுக்க முழுக்க அங்கே இருக்கிற முன்னாள் பால்வளத்துறை அமைச்சராக இருந்தவர் அவருடைய பையன் எல்லாம் சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது கூட ஒரு பதவி போறதுக்கு ஒரு முக்கியமான காரணம்.
சரி.
இது ரெகுலராக பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
திருச்சி போன்ற பகுதிகள் அங்கே இருக்கிற அமைச்சர்கள் கரப்ஷனில் ஈடுபடுறாங்கன்னு எல்லோர் மேலும் இன்று ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இன்னொன்று, இதே திமுக அதிமுக மேல என்ன சொன்னாங்க, நாங்கள் ஸ்பெஷல் கோர்ட்ஸ் அமைப்போம், நீங்கள் எல்லாருமே வந்து ஊழல் செய்தார்கள்.
ம்.
ரெண்டு பட்டியல் கொடுத்தாங்க. அன்னைக்கு இருந்த பன்வாரிலால் புரோஹித் அவர்களை சந்திச்சு ரெண்டு பட்டியல் கொடுத்தாங்க. அதில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், ஜெயக்குமார், காமராஜ், தங்கமணி, வேலுமணி எல்லார் மேலேயுமே ஊழல் குற்றச்சாட்டு சொன்னாங்க.
ம். விஜயபாஸ்கர் உட்பட அனைவர் மீதும் இருந்தது.
எல்லாரும் மேலேயும் இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணாங்க, ரைடு போனாங்க, பரபரப்பாக ரைடு பற்றி பேசப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் சார்ஜ் ஷீட் போட்டீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு கூட போகல. அப்போ உங்களுக்கும் அவர்களுக்கும் உள்ள கனெக்ஷன் என்னங்கிற ஒரு கேள்வி மக்கள் மனசுல இயல்பாக எழுது. அப்போ ரெண்டு பேரும் ஒரு அன்கோல இருக்கிறாங்கப்பா, அவங்க நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறாங்க.
ம், ம். சரி.
இதெல்லாம் என்னைக்குமே வெளியே வராது.
ம்.
இன்னொன்று, நீங்கள் ஒரு ஊழல் வழக்கிற்கும் சொத்து குவிப்பு வழக்கிற்கும் உள்ள வேறுபாடு இருக்கு.
ம்.
சொத்து குவிப்பு வழக்கு ஏன் போடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, சொத்து குவிப்பு வழக்குல அந்த அமைச்சர் மேலே மட்டும் போட்டால் போதும். ஆனால் ஊழல் வழக்கு போட்டால் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் சேர்த்து நீங்கள் தன் ஐஏஎஸ் அதிகாரி யார், ஏன்னா இன்னைக்கு எந்த ஒரு ஊழலுமே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இல்லாமல், ஒரு பிரின்சிபல் செக்ரட்டரி இல்லாமல், அங்கே இருக்கிற துணை செக்ரட்டரிஸ் இல்லாமல் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
அனைத்து ஆமா. ம்.
சில பேர் எனக்கு வந்து இதுல உடன்பாடு இல்லை, நான் விலகி நின்று வேடிக்கை பார்க்கிறேன்னு நான் சொல்லலாமே தவிர, அதில் அதிகாரிகள் சம்பந்தப்படாமல், அதிகாரிகள் அதில் லஞ்சம் பெறாமலோ ஊழலில் அவர்களும் ஈடுபடாமலோ இது நடப்பதற்கான சாத்தியமே இல்லை.
கண்டிப்பா.
அப்போ ஏன் இவங்களை காப்பாத்திட்டு ரெண்டு ஆட்சியிலுமே என்ன பண்றாங்க, இவங்களை காப்பாற்றி விட்டுறணும் நம்ம. அவங்க எவ்வளவு சம்பாரிச்சாலும் பரவாயில்ல, ஏன்னா இவர்களுக்கு பல நேரம் துணை போகிறவர்களாகவும் இந்த எப்படி ஊழல் பணம் சொல்லிக் கொடுப்பவர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கின்றோம்.
ம்.
இப்போ அதுவே முதல்ல தப்பு. நீங்கள் சொத்து வழக்கு போடாமல் ஊழல் ஒழிப்பு ஊழல் வழக்கு போட்டால் தான் இதை சம்பந்தப்பட்ட அதிகாரி. அதில் ஒரே ஒரு தங்கமணி அவர்கள் வழக்கில் மட்டும் இது இருக்கும். ஏன்னா அது போட்டது அறப்போர் அறப்போர் இயக்கம் ஊழல் வழக்காக போடுற காரணத்தினால அதில் சில ஐஏஎஸ் அதிகாரிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு அதை கூட சார்ஜ் ஷீட் போடாமல் பார்த்துக்கிறாங்க, ரொம்ப தெளிவாக பார்த்துக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் லாபி எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கின்றோம்.
ஆமா.
ஸோ இது ஒட்டுமொத்தமாக இந்த அளவுக்கு ஊழல் இருக்கான்னா இருக்கு. இன்னொரு பக்கம் இன்ஸ்டிடியூஷனலாக இதை வந்து குறைப்பதற்கோ தடுப்பதற்கோ வழிகள் இருக்கா? இருக்கு. நீங்கள் லோக் ஆயுக்தா மாதிரியான சிறப்பான சட்டங்கள் இருக்கு. இது ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நீங்கள் வந்து இதே முதலமைச்சர் அதிமுக ஆட்சி காலத்தில் லோகாயுக்தா சட்டம் கொண்டு வரும் பொழுது இது குப்பையில் எறியப்பட வேண்டிய லோகாயுக்தா சட்டம் அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னார்.
ம். ஆமா.
இன்னைக்கு வரைக்கும் அந்த குப்பையை விட்டு எடுக்கவே இல்லை.
ம்.
இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா லோகாயுக்தா ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு தெரியுமா? எனக்கு தெரியாது. லோகாயுக்தா ஆக்ட் சரியா செயல்பட்டா லோகாயுக்தா போலீஸ்ன்னு தனியா இருக்கணும், லோகாயுக்தா கோர்ட்ஸ் இருக்கணும்.
ம். ஆமா.
இன்னைக்கு யாருக்குமே எங்க இருக்குன்னு தெரியாது.
லோகாயுக்தான்னு ஒண்ணு இருக்குன்றதே தெரியல.
இருக்கிறது தெரியும். ஏன் தெரியாதுன்னா, நீங்க லோகாயுக்தா வந்து எப்படி பிரபலமா தெரியும்னா, கர்நாடகாவில் இருக்கிற முன்னாள் முதலமைச்சர் ஒருவர் தண்டிக்கப்பட்டார்னா ஓ லோகாயுக்தா ஒரு ஆக்ட் பரவாயில்லையப்பா கர்நாடகாவில் செயல்பட்டு இருக்கு. அதுல என்ன ஒரு சிறப்பம்சம்னா, உங்களை என்ன மாதிரி சாமானிய போய் புகார் கொடுக்கலாம். இந்த அமைச்சர் ஊழல் செஞ்சிருக்காருங்க, எனக்கு சில தரவுகள் இருக்கு, நான் போய் எடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்குறேன்னு லோகாயுக்தா சப்மிட் பண்ணலாம். அதிமுக கொண்டு வந்த சட்டம் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாமானியன் கொடுக்குறாரு, அவர் கொடுப்பது பொய் புகாராக இருந்தால் இவரை தூக்கி ஒரு வருஷம் தண்டனை கொடுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ம்.
அதாவது யாருமே இந்த பக்கம் வந்துடாத, மீறி நீ வந்தீங்கன்னா ஒன்னத்துக்கு நான் உள்ள போடுவேங்கிற அளவுக்கு மிரட்டல் கொடுக்குற சட்டமாகத்தான் இருந்தது.
சரி.
நீ சாமானியன் உள்ளே வராத அளவுக்கு இருந்துச்சு.
ம்.
அப்ப அந்த சட்டத்தை நாங்கள் திருத்தி, நாங்கள் மேம்படுத்தி, நாங்கள் சிறப்பாக ஆக்கும் ஆக்கல. ஏன் ஆக்கல? ஏன் அமைச்சரே ஏன் அமைச்சரே ஊழல் பண்ணிட்டு இருக்காரு, இல்லை ஏன் லோகாயுக்தா நீ கொண்டு வர சொல்றியா அப்படிங்கிறது ஒன்று.
ஏன்னா இவங்க மாட்டுவாங்க. ம்.
அதே மாதிரி லஞ்சத்து அரசு அலுவலகங்களில் இருக்கிற லஞ்சத்தை ஒழிப்பதற்கு சேவை பெறும் உரிமை சட்டம்ங்கிற ஒரு சட்டம் வேணும்னு சொல்லி அவங்க பேசினாங்க.
சரி.
இதெல்லாம் நான் புதுசா பேசல, திமுக தேர்தல் அறிக்கையில் இருக்கு. இதை நான் ஏன் பேசுறேன்னா, இந்த சட்டங்களுக்காக நான் நிறைய போராடி இருக்கேன். நான் தனிப்பட்ட முறையில் போராடிருக்கேன், இயக்கம் சார்பாக போராடி இருக்கேன்.
ம்.
ஆனால் இந்த சட்டங்கள்லாம் தேர்தல் அறிக்கை ரொம்ப சந்தோஷப்பட உண்மையில பரவாயில்லப்பா திமுக இந்த விஷயம் கையில் எடுக்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ஒருவேளை திருந்திட்டாங்க போல இருக்குன்னு நினைச்சேன். ஆனா நாங்க எப்படிங்க திருந்துவோம், நாங்க அப்படியே தான் இருப்போம் அப்படிங்கிறத அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க.
ம். இப்ப நான் எனக்கு இதுலயே ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த இப்படி ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகள் அப்படி மட்டும் இல்லாம அந்த ஊழல் பட்டியலை தவெக தலைவர் வந்து ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. ஆளுநர் சந்திக்க போற மாதிரியான ஒரு காசிப்ஸ் எல்லாம் கிளப்புறாங்கல்ல. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு வ- ஒரு சின்ன வளையத்துக்குள்ள தலைவர் vijay அவர்களை சுருக்க பாக்குறாங்களா?
இல்லைங்க, எனக்கு எனக்கு நோக்கம் உண்மையிலே புரியலை. ஏன்னா இப்போ ஒரு பத்திரிகை எழுதுறாங்க அப்படிங்கும்போது அது அது எது தொடர்பு எழுதுறாங்கன்னா, பாஜகவோட தலைவர் அண்ணாமலை மாதிரியே அவர் செயல்பட போகின்றார் அப்படிங்கும்போது வேற ஏதோ கனெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்களோ, இவர் பாஜக மாதிரி செயல்பட போறார், இல்லை வந்து பாஜக பக்கத்துல இருந்து செயல்படுறாரு, இல்லை ஆளுநர் பக்கத்துல போய் போறாருன்னா அவர் வந்து ஒரு பி டீம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்கு இவர்களே முயற்சி பண்றாங்களோ, ட்ரை நிச்சயமா ட்ரை பண்றாங்க.
ஆ. அவர் சொன்ன மாதிரி பெயிண்ட் அடிக்க ட்ரை பண்றாங்க.
அதான் சொல்றேன். இப்போ நீங்க நாங்க இந்த மாதிரி ஊழல் பட்டியலை தயாரிச்சோம், முதல்ல நீ யோசிச்சு பாருங்களேன், உண்மையிலே ஒரு ஊழல் பட்டியல் தயாரிக்கணும்னு வச்சுக்கோமே, வெளியே சொல்லுவோமா முதல்ல, ஆமா நான் ஊழல் பட்டியல் தயாரிச்சிட்டு இருக்கேன், இன்னைக்கு இந்த அமைச்சர் மேல நான் பேர் எழுதிட்டேன், நான் வந்து வரிசை லிஸ்ட் போறேன்.
ம். முதல்ல
இல்லை, செய்ய மாட்டாங்க யாரா இருந்தாலும். நாங்கள் வந்து ஊழல் பட்டியல் தயாரிச்சு அதை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்த போறோம்னா என்னைக்கு அம்பலப்படுத்த போறோமோ அன்னைக்கு தான் நம்ம சொல்லுவோமே தவிர, இல்லை இல்லை ஊழல் பட்டியல் நாங்கள் இன்னைக்கு தயார் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டோம் நீங்க.
ம்.
ஏன்னா இது என்ன ஆயிடுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு நம்ம ஊழல் பட்டியல் தயாரிச்சாங்க வெளியே விட மாட்டேங்கிறாங்க. இல்லாத ஒரு பொய் செய்தியை உருவாக்கி நம்ம ஏதோ செய்யாத மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க. அது இல்லை. அதனால தான் சொல்றேன், நம்ம வந்து அந்த அஜெண்டா எங்கள்கிட்ட இருக்கு. நீங்க வந்து கரப்ஷனுக்கு எதிர்த்து போராடணுங்கிற அஜெண்டா இருக்கு.
ம்.
அது எந்த வடிவத்தில் பண்ணுவோங்கிறத நாங்க டிசைட் பண்றோம், நாங்க முடிவு பண்றோம். நீங்கள் அவசர அவசரமாக இந்த செய்திகளை எழுத வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. ஏன்னா ஒரு மீடியா பிக்கப் பண்ணணும் என்ன ஆயிடுதுன்னு கேட்டீங்கன்னா, அடுத்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பிக்கப் பண்றாங்க.
ஆமா.
அவங்களுக்கும் தரவுகளே இல்லை. நான் பல பேருக்கு ரொம்ப சோர்ஸ் என்னங்க, அதெல்லாம் இல்லை சார், செய்தி வருது நல்லா இருக்கு, எங்களுக்கு ஒரு பரபரப்பு கொடுக்குது.
ம்.
சில நண்பர்களாக இருக்க பேசுறாங்க.
ம்.
நண்பர் நீங்க யாரு உங்களுக்கு சொல்றாங்க? கட்சியிலிருந்து யாராவது சொல்றாங்களா? அதிகாரப்பூர்வமாக செய்தி தொடர்புகள் யாராவது பேசுறாங்களா? கட்சி தலைமையில யாராவது பேசுறாங்க? யாருமே பேசுறாங்க. நாங்களா பிக்கப் பண்ணி எழுதுறோம். அப்படிங்கும் போது பல நேரங்களில் எது அத்தன்டிக்கான நியூஸ், எது நான் அத்தன்டிக்கான நியூஸ்ங்கிறது பெரிய குழப்பம் வருது.
ம். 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 ம்.
இன்னொன்று, நம்ம சோசியல் மீடியாவில் இயங்குற நண்பர் தோழர்கள் என்ன ஆயிடுது, ஓ பரவாயில்ல பெரிய விஷயம் பண்ணா அவங்களே போய் அதை பிரபலப்படுத்த ஆரம்பிச்சுறாங்க. அது உண்மைத்தன்மை ஒவ்வொருத்தரையும் சொல்லிட்டே இருக்க முடியாது.
புரியுது. ம்.
இல்லைங்க இது உண்மை இல்லை, உண்மை. இன்னொரு ஒரு பெரிய சிக்கல்னு கேட்டீங்கன்னா, இல்லை இது உண்மை இல்லை, இது பொய் செய்தி நான் சொன்னேன்னா அப்ப நம்ம ஊழலுக்கு எதிரானவர்கள் இல்லையான்னு ஒரு ஒரு டெலிகேட் பொசிஷன்ல போய் தள்ளி விட்டுறாங்க.
அந்த அந்த ஒரு கேள்வி இருக்கும்.
இல்லைங்க ஊழலுக்கு எதிரானவர்கள் தான், நம்ம எப்ப செய்யணுங்கிறது நம்ம சொல்றோம், நீங்க அவசரப்படாதீங்க.
ம்.
இவங்க ஏதோ ஒரு நோக்கத்துக்காக, எல்லா செய்திகளும் வந்து நல்ல நோக்கத்திற்காகத்தான் உருவாக்கப்படுகிறதான இல்லை.
ம்.
சில செய்திகள் வந்து நம்மளை வேற ஒரு திசையில நகர்த்துறதுக்கு ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைச்சு அந்த சுக்குநூறா உடைக்கிறதுக்கான வேலைகளும் இங்க நடக்குது.
ம்.
அதுல நம்ம துணை போய்விடக் கூடாது அப்படிங்கிறதுலையும் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நாங்க சேர்த்து சொல்றோம்.
ம். இப்போ மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் ஒரு மாநாடு நடத்தினார். அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மகளிருக்கான மாநாடாக இருந்தது. அதே நேரம் அங்கே வந்து நிறைய இளைஞர்கள் வந்து மது அருந்துற மாதிரியான ஒரு விஷயங்களை பார்த்தோம். அது எதிர்கட்சி செய்யுது, இல்லைனா வந்து எங்கள் கட்சியை கவிழ்க்கிறதுக்கான ஒரு திட்டம்ங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை விடுதலை சிறுத்தைகள் சொன்னாங்க.
ம்.
தவெக மாநாட்டிலேயே நம்ம பார்த்துருப்போம், ஒரு நான்கு இளைஞர்கள் வந்து உட்காந்து மது அருந்துற மாதிரியும் அது ஒரு காணொலியாக வெளியாச்சு. கிட்டத்தட்ட அது ஒரு சித்தரிக்கப்பட்ட நல்லா பிளான்டு டைரக்ஷன் அப்படிங்கிறது தெரிஞ்சுது.
ஆமா, ஆமா. ம்.
அப்போது அது மாதிரி தவெகவை ஏதாவது ஒரு ஆங்கிளில் தினம் தினம் ஒரு பிரச்சனைகளை சிக்க வைக்கணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரியான தகவல்லாம் வருதானே?
நடக்கதாங்க செய்யுது.
ம்.
நீங்க எங்க பொதுச் செயலாளர் குறித்து நிறைய அவதூறு செய்திகள் வந்துச்சு. அவர் முழுக்க பேசுறது என்னங்கிறத பார்க்காம வெட்டி ஒட்டி வேலையெல்லாம் விட்டுட்டு அவர் வர சொல்றாரு, போனஸ் எல்லாம் விட்டுட்டு வர சொல்றாரு, பொய் செய்தி ஒண்ணு பண்ணாங்க.
ம். ஆமாம்.
அவர் வந்து ரொம்ப டயர்டா ஸ்லோவா பேசுற விஷயத்த இன்னும் ஸ்லோ மோஷன்ல போட்டு அவரே பாருங்க குடிச்சிட்டு பேசுறாரு, போதையில பேசுறாருங்கிற செய்திகள், அவதூறு செய்திகள் தினம் தினம் அப்பல அவதூறு செய்திகளை உருவாக்கிட்டே இருக்காங்க.
போதையில் பேசுகிறாரு.
இப்பயுமே கூட நீங்க இன்னும் சொல்ல போனா கொடியேற்ற நிகழ்வுல எங்க தலைவர் வந்து அவங்க அம்மாவை எவ்வளவு பாதுகாப்பா பாத்துக்கிட்டாருங்கிற முழு வீடியோ இருந்தாலும் நீ ஆமா நீங்க இருந்தீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம், நாங்கள் தான் இருந்தேன்.
நீங்க வந்து ஏதோ அவங்க அம்மா வேணும்னே ஒரு விட்டுட்டு வர மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்ல ஒரு பாட்டு போட்டு.
ஆ, பார்த்தேன் பார்த்தேன்.
ஆனா இதுல என்ன ஒரு பொதுவான விஷயம், இதெல்லாம் யார் செய்யறா அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே டி திமுக ஐடி விங்க தான் இருக்கிறாங்க. நீங்க வேற கட்சி IT wing பண்றாங்களா, திமுக IT wing பண்றாங்களா, திமுக IT wing pages தான் இதை வந்து உடனடியாக செய்யுது.
ம்.
அவங்களுக்கு வந்து நீங்க கட்சி ஆரம்பித்த தினத்துல வந்து மிகப்பெரிய பதட்டம், இந்த மாநாடு முடிந்த பிறகு மிகப்பெரிய பதட்டத்தில் இருக்கிறாங்க. நீங்க அதனாலதான் நீங்க முதல்ல என்ன ஃபர்ஸ்ட் பேசவே மாட்டோம்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
துணை முதலமைச்சர் கே என்ன சொன்னாரு, நான் இன்னும் பார்க்கலங்க, நான் இன்னும் பார்க்கலங்கன்னு போயிட்டே இருந்தார். எவ்வளவு நாள் இந்த கதையை சொல்லிட்டே இருக்க முடியும்?
கண்டிப்பா.
அதற்கு பிறகு நீங்க பிளேடை வச்சு ஆலமரத்தை வெட்ட முடியாதுன்னாங்க.
ம்.
முதலமைச்சர் இன்னும் மோசமான வார்த்தைகள் சொன்னார். நீங்க அவ்வளவு கண்ணிய குறைவான வார்த்தைகள் சொல்லிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆமாம். ம்.
கண்டனத்துக்குரிய வார்த்தைகள் அவர் சொன்னார். வெவ்வேறு அமைச்சர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. நாங்க பேச மாட்டோம் பேச மாட்டோம்னு சொல்லிட்டு புதிதாக கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டாங்கன்னு பேசுறாங்க. வேற வழியே இல்லை, நீங்க எங்களை தவிர்த்துட்டு போகவே முடியாது.
ம். ம்.
ஏன்னா நாங்க காமிச்ச கூட்டம் அப்படி, எவ்வளவு கண்ணியமாக அந்த மாநாடு நடத்தணுங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். யாரை கொள்கை தலைவர்களாக நாம் கையில் எடுத்திருக்கோங்கிறது தெரியும், என்ன கொள்கைகளை முன் வச்சிருக்கோங்கிறது தெரியும். இதெல்லாம் பார்த்த பின்னாடி தமிழக மக்கள் முழுக்க அவர் பின்னாடி போயிருவாங்களோ அப்படிங்கிற மிகப்பெரிய பயத்துல இருக்கிறாங்க. ஏன்னா நீங்க நான் நான் கேள்விப்படுற என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மாநாட்டிற்கு வந்தது ஒரு பெரிய கூட்டமா இருந்தது தாண்டி எல்லார் வீட்டு தொலைக்காட்சியிலும் அன்னைக்கு இது ஓடி இருக்கு.
ம்.
க்ரோர்ஸ் அண்ட் க்ரோர்ஸ் பார்த்துருக்கு. உலகம் முழுக்க இருக்கிற ஸ்ட்ரீம்ல பயங்கர ஸ்ட்ரீமிங் ஆயிருக்கு.
ஸ்ட்ரீமிங் அதிகமான ஸ்ட்ரீமிங் அது.
எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இவர் வர்றதுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய ஒரு தேடுதல் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல, உண்மையிலே சொல்ல தொய்வு இருந்துச்சு. நீங்க ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அரசியல் விட்டு விலகுறேன்னு சொன்ன பிறகு எப்படின்னு சொன்னா, இனிமேல் யாருங்க வருவாங்க, யார் வருவாங்க அப்படின்னு கேள்வியெல்லாம் இருந்தது.
ஆமாம், கண்டிப்பா. ம். ம். கமல் இருந்து வந்தார், பெரிய தாக்கம் இல்லை.
அப்போ கமல் வந்தாரு, அவர் பெருசா அப்படிங்கும்போது நான் நிறைய பேர்ட்ட கேட்டிருக்கேன் தொலைக்காட்சி சேனல்ல, இல்லை சார் அவ்வளோ பெருசா பிக்கப் ஆகல. ஆனா கட்சி ஆரம்பிச்சுட்டேன்னு சொன்ன பிறகும் ஒவ்வொரு செயல்பாடும் செய்த பிறகும் இன்னைக்கு வேற ஒரு இடத்துக்கு வந்து ரீச் ஆகி நிற்கிறார்.
ம், ம், ம்.
அவர் வந்து உண்மையில நாங்கள் சொல்ற மாதிரி எல்லோருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்காருங்கிற அளவிற்கு இன்னைக்கு நிறைய ரீச் ஆயிருக்காருன்னு பார்க்கணும். நீங்க உடனே இதெல்லாம் ஓட்ஸா கன்வெர்ட் ஆகுமா? இல்லை, அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கன்வெர்ட் ஆகும்.
ஆமா.
ஆனா எல்லோருக்கும் பெரிய ட்ராக்ஷன் வந்திருக்கு, எல்லோருமே பெரிய எதிர்பார்ப்பு.
ம்.
ஓகே, இவர் இவர் வந்து ஒரு சரியான இடத்துக்கு நகர்ந்துட்டு இருக்காரு, தொடர்ச்சியாக இவர் செயல் செய்ய போகின்ற செயல்பாடுகள் மூலியமாக நிச்சயமாக ஒரு பெரிய இடத்துக்கு அவர் போவார் அப்படிங்கிறத மக்கள் வந்து உணர்றாங்க அப்படிங்கிறோம்.
ம்.
அப்ப அது வந்து ஒரு பெரிய பதட்டத்தை கொடுக்கணும் ஆளுங்கட்சியா இருக்கிறோம். ஏன்னா நீங்க ஆளுங்கட்சியில இருக்க வீட்டுல பேசுவாங்கல்ல, நீங்க அமைச்சரா இருக்காரு, அமைச்சர் என்னங்க பயங்கரமா பண்றாரு இவர், பேசுவாங்களா இல்லையா?
ம். கண்டிப்பா.
நம்ம ஒரு அமைச்சரோட சொந்தக்காரர் ஒருத்தர் போறாரு, அவர் சொல்லுவார்ல, அண்ணா என்னென்ன பயங்கரம், அவரே சொல்லுவார். இப்ப நேற்று ஒரு நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்தேன், ஒரு அமைச்சர் வீட்டுக்கு போனாரா, பிரமாதமா படுத்திட்டீங்கப்பா, பயங்கர, நான் வெளியே சொல்ல முடியாது, பிரமாதம் படுத்திட்டீங்க, ரொம்ப நல்லா மாநாடு நடத்துனீங்க, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சிறப்பாக நீங்கள் மாநாடு நடத்துங்க, இவ்வளோ பெரிய கூட்டம் வரும் நாங்கள் எதிர்பார்க்கல.
சரி. ம். ம்.
உண்மையிலே ஒரு பதட்டத்தில் தான் நாங்கள்லாம் இருக்கோம். ஓப்பனாக பேசுகிறவர் பேசுறாரு.
ம்.
இப்போ இந்த பதட்டம் என்பது மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லோருக்குமே இருக்கும். அப்போ அதை அதை வீழ்த்துவதற்கு என்னென்ன யுக்திகளை எடுப்பாங்க? நீ கருத்தியல் ரீதியாக அடிக்க முடியுமா?
ம்.
அடிக்கவே முடியாது. நான் தான் சொல்றேன், முதல் நாள்ல இருந்து தமிழக வெற்றி கழகம் கருத்தியல் ரீதியா தமிழக மக்களுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்துருச்சுன்னு ஏதாவது ஒரு இடத்துல சொல்லுங்க, ஒரே ஒரு இடம். சிஏஏல தப்பான நிலைப்பாடு எடுத்துட்டாங்க, நீட்ல தப்பான நிலைப்பாடு எடுத்துட்டாங்க, என்னங்க கொள்கை மக்கள் விரோத கொள்கைகளா இருக்கு, என்னங்க தலைவர் பேசுறதே சரியில்லை, யாருங்க அரசியல் எதிரின்னு அறிவிக்கல, யார் கொள்கை எதிரின்னு அறிவிக்கல, இப்படி சொல்லியிருந்தா நாங்க வந்து ஐயோ எல்லாமே தப்பு தப்பா பண்ணிட்டோம்.
ம். சரி.
மிகச்சரியாக பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
முதல்ல இருந்து சிஏஏ நிலைப்பாடு என்ன, இது மக்கள் விரோத கொள்கை.
ம்.
நீட்டுக்கான நிலைப்பாடு என்ன, தமிழக மக்களுக்கு விரோதமான கொள்கை. நம்மளோட கொள்கைகள் என்ன, சமூக நீதி கொள்கைகள், மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள், என்ன தீர்மானங்கள் போடுறோம், பரந்தூர்னா மக்கள் பக்கம் நிக்கணும், நீங்க வந்து லஞ்ச ஒழிப்புல மக்கள் பக்கம் நிக்கணும், ஒவ்வொரு விஷயத்திலையும் மக்கள் பக்கம் நிக்கணும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் எதிர்க்கணும் அப்படின்னு எல்லா விஷயங்களும் பேசும் பொழுது எல்லா விஷயங்களிலுமே ஒரு காமனான ஃபேக்டருங்கிறது மக்கள் பின்னாடி இந்த கட்சி நிக்குது.
ம்.
ஆள்கின்ற தரப்பு பக்க பக்கத்துல நிக்கலாம், மக்கள் பின்னாடி நிக்கிறாங்க, இவங்க மக்களுக்காக நிப்பாங்க. இன்னொன்னு, நாளைக்கு இதை மாற்றி இப்ப இப்ப திமுக போடுற இரட்டை வேடம் மாதிரி இவர்கள் மாற்றி பேசுகின்ற தேவை இருக்கிறான்னு கேட்டா இல்ல. ஏ அது எப்ப தேவை ஏற்படும்? சம்பாதிக்கணும். ஓகே, நான் ஜெயிச்சிட்டேன், அவ்வளவுதான், நல்லா மறந்துட்டேன், பவர் கரப்ட்ஸுங்கிற மாதிரி நான் வந்துட்டேன், எனக்கு வந்து இப்போ அவன் காசு கொடுத்தானா எட்டு வழிச்சாலை நான் போடுவேன், அவன் காசு கொடுத்தானா பரந்தூர் விமான நிலையத்துக்கு நான் போவேன் அப்படிங்கிற இடத்துக்கு போறீங்க.
ம்.
நாங்க இல்லை, எங்களுக்கு காசு சம்பாதிக்க வரல. அவர் வந்து சம்பாதிக்கிறத நோக்கம்னா இன்னும் இருபது வருடம் பீக் கேரியர்.
ம்.
இன்னைக்கு வந்து ரஜினிகாந்த் அவரோட வயது பார்க்கிறோம், இன்னைக்கு எழுபது எழுபத்தி ரெண்டு வயசுலையும் நடிச்சிட்டு இருக்காரு, இன்னும் ரெண்டு மூணு படம் நடிக்க போறாருன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
அப்ப இருபத்தஞ்சு வருஷம் பீக் கேரியர்ல இதே மாதிரி ஹீரோவாக நடிக்கலாம்.
ஆமா.
அன்னைக்கு இருக்கிற இன்ஃபிளேஷன் ரேட்டுக்கு எவ்வளவு ஆயிரக்கணக்கான கோடியை சம்பாரிச்சு அவர் அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் எனக்கு வேண்டாம், நான் வந்து உழைத்து சம்பாதித்து ஒரு உச்சத்தை பார்த்துட்டேன், இந்த நேரத்தில் நான் மக்களுக்கு சேவை செய்யணும், எந்த மக்கள் என்கிட்ட கொடுத்தாங்களோ அதை நான் ரிட்டன் திரும்ப செய்யணுங்கிற இடத்துக்கு வர்றேன்.
அதான் அவரே சொல்றாரே. ம்.
அப்படி இருக்கும் பொழுது நாளைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு சம்பாதிக்கணுமா? இல்லையே. அப்படி சம்பாதிக்கணுங்கிறத நான் இங்கேயே சம்பாரிச்சுட்டு போயிருவேனே.
ம்.
நீ வருஷத்துக்கு மூணு படம் கூட நடிப்பேனா? நீ மூணு படம் நீங்க யோசிச்சு பாருங்க, முந்நூறு முந்நூறு கோடி ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் கோடி நடிச்சு உழைச்சு சம்பாதிக்க முடியும் என்னால, எனக்கு வேண்டாம்.
கோடி.
நான் வந்து அப்படி சம்பாதிக்கிற நோக்கம் எங்களுக்கு நிச்சயமாக இல்லை. அப்ப மக்கள் யோசி, ஓகே இவர் ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்தாருன்னா, இவர் ஒரு தீர்மானம் போட்டாருன்னா அதுபடி நிற்பாரு, இவருக்கு வந்து எந்த விதமான நோக்கமும் இல்லை அப்படிங்கிற ஒரு புரிதல் மக்களுக்கு இருக்கும்.
ம்.
அதனால ஆதரிப்பாங்க. இவங்க இரட்டை நிலைப்பாடு எடுக்க வேண்டிய அவசியமே முதல்ல இல்லை. இல்ல காசு கொடுத்துதான் ஓட்டு வாங்கினது அவசியம் இல்லை. இன்னைக்கு நான் ஒரு பெரிய மாற்றம், நான் எனக்கு ஒரு காலத்துல எல்லா கட்சிகளும் காசு கொடுத்து காசு கொடுத்தா மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறாங்க போது இதில் மாறவே மாறாதோ அப்படின்னு பெரிய பயம்லாம் ஒரு, ஒரு தனிப்பட்ட மனிதனாக இருந்தது, ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா இருந்துச்சு. இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்த பிறகு காசே கொடுக்காம மாநாட்டிற்கு லட்சக்கணக்கான மக்கள், நீ ஒவ்வொருத்தரும் ஒரு கவுண்ட் சொல்றாங்க பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம், இவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் வராங்கன்னா நாளைக்கு இதே மக்கள் அவங்க வீடுகளில், நான் உதாரணத்துக்கு ஒரு பத்து லட்சம் வச்சுக்கோங்களேன், இவங்க எல்லாரும் அவங்களோட வீடுகளை காசே வாங்காம தான் நம்ம ஓட்டு போட முடிவு பண்ணாங்கன்னா அது மிகப்பெரிய புரட்சி, மிகப்பெரிய புரட்சி.
ம். ம்.
காசெல்லாம் கிடையாது, நான் ஓட்டு போடுறது யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டேன், காசு நான் ஓட்ட வாங்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அதுதான் மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். அந்த மாற்றம் இன்னைக்கு சாத்தியம்னு நான் யோசிக்கிறேன். முன்னாடி வாய்ப்பே இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு இது சாத்தியம்.
ம்.
ஏன்னா அவர் இந்த முதல் போன கல்வி மாநாட்டிலே பேசினார், நீங்க மாணவர்களாக இருக்கிறவங்க இன்னைக்கு இந்த எல்லா நிறைய பேர் ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு பண்றாங்க. போன மாநாட்டில் பேசுறார், கல்வி மாநாட்டில் பேசும்போது சொன்னார், நீங்க இது, இது ஒழியணும், இதை வந்து நம்ம தடுக்கணும்னு சொல்லி சொன்னார். அதற்கான பிரகாசமான வாய்ப்பு இன்று ஏற்படுத்தி இருக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது மிகப்பெரிய புரட்சியாகவே அது மாறும்
இப்ப மீடியாஸ் வந்து ஒரு பக்கம் ஜேர்னலிசம் எத்திக்ஸ்லாம் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். இன்னைக்கு ஒரு அஜெண்டா பேசிஸ்ல செயல்படுறாங்கன்ற மாதிரியான கருத்து இருக்கு உங்களுக்கு?
நிச்சயமா இருக்குங்க. ஒண்ணு, எனக்கு உண்மையிலேயே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் நிறைய விவாதங்கள்லாம் பங்கேற்கிறோம். விவாதங்கள்லாம் நானே பார்க்கிறது, தொடர்ச்சியாக மக்கள் பிரச்சனைகள் எடுத்து பேசுகிறார்களா என்று கேட்டால் உண்மையிலே வருத்தம் இருக்கு.
ம்.
மக்கள் பிரச்சனை பேசவே இல்லை, பேசுறது பேசுறது இல்லை.
தனிநபர் கருத்து தாக்குதல்.
இல்லை இல்லை என்னன்னு கேட்டீங்கன்னா, கட்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன பண்ண போகுது? நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்றரை வருஷம் இருக்குங்க. ஒன்றரை வருஷத்துக்கு கழிச்சு அரசியல் தேர்தல் அரசியலை பார்த்துக்கலாம்.
சரி.
கூட்டணி ஒன்று நம்ம நம்ம ஒன்று பேசணும். நம்ம பேசிய பல விஷயங்களை அவங்க எண்ணத்தை எடுத்துக்கிட்டாங்க. கூட்டணி குறித்து மட்டும் பேசினால் போதும், தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்கிறாங்க. நான் சொல்றேன், பரந்தூர் விமான நிலையத்தை குறித்து பேசுங்க, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் குறித்து பேசுங்க. நீ பேசியிருக்கலாம் முன்னாடி. பரந்தூர் விமான நிலையம் ஆயிரம் நாட்களுக்கு மேலாக மக்கள் இங்கே போராடிட்டு இருக்காங்க, அதை எடுத்து பேசுங்க. இப்போ நேற்று பார்த்தோம், இந்த சட்டம் ஒழுங்கு எவ்வளவு மோசமான ஒரு கொலை நடக்குதுங்கிற பார்க்குறோம், மாமூல் தகராறு ஒரு கொலை நடக்குதுன்னு பார்க்குறோம்.
ஆமா.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுது. உண்மையிலேயே இங்கே போலீசிங் ஒர்க் கரெக்டாக நடக்குதா நடக்கலையா, அதை தலைமை தாங்குகின்ற முதலமைச்சர்கள் சரியாக செயல்படுகிறார் இல்லையா, இதை எடுத்து பேசுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பேசுனால தான் மக்களுக்கு ஓகே, ஒரு சேனல் பார்த்தா ஓகே நான் நாலு விஷயம் கற்றுக்கிட்டேன்னு சொல்லி நினைப்பாங்க. நீ என்னப்பா டெய்லி டிவி ஆன் பண்ணா கூட்டணி கூட்டணி, என்னப்பா ஒன்றரை வருஷம் கழிச்சு என்ன வேணாலும் நடக்கும், இந்த கூட்டணியில் அவர் இருப்பார், அந்த கூட்டணியில் அவர் இருப்பார், இது எதுக்குப்பா நீங்க பேசுறீங்கிற ஒரு தொய்வு. ஒரு அஜெண்டா ட்ரிவனா இருக்கான்னா நிச்சயமா அஜெண்டா தான் சொன்னேன் இல்லையா. நீ பல நேரங்களில் ஒரு பரபரப்பிற்காக சில செய்திகளை பரப்புறாங்க. அது அது ஏன் பரப்புறோம், எதுக்காக பரப்புறோம் அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியல. பல நேரங்களில் ஒரு ஒரு அஜெண்டா தூக்கி போட்டுருவோம், இவர் இதை செய்ய போகிறார், அதை செய்ய போகிறார். சில விஷயம் சில நேரங்கள் இது உண்மையாகவும் இருக்கும், சில நேரங்களில் பரபரப்பிற்கு ஏதாவது செய்திகளுக்கு நம்ம இவங்களை பற்றி போடுற செய்திகள் நல்லா மக்கள்கிட்ட ரீச் ஆகுது, அப்போ என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கத்தோட போயிட்டு இருக்காங்க.
ம்.
அது ஒன்று. இன்னொன்று, பல நேரங்களில் யார் சார்பாக இவங்கெல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிற பெரிய குழப்பம் நமக்கு ஏற்படுது. நீங்கள் வந்து இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் சொல்ற போர்வையில், அரசியல் விமர்சகர்கள்ன்ற போர்வையில் எல்லாருக்கும் பிராக்கெட்ல ஒரு இது போட்டுருவாங்க, பத்திரிகையாளர் திமுக, பத்திரிகையாளர் அதிமுக, அரசியல் விமர்சகர் திமுக, பாஜக போடுற அளவுக்குன்னா ஒரு காலத்துல உண்மையிலேயே பத்திரிகையாளர்களாக இருப்பவர்கள் அரசியல் விமர்சகர் நடுநிலையாக இருந்த காலம்லாம் இருந்துச்சு.
ஆமா. ஆ. அரசியல் விமர்சகர். ம்.
இன்னைக்கும் சில பேர் இருக்காங்க, எல்லாத்தையும் பத்தொன்பது இன்னைக்கும் ரொம்ப சில பேர் இருக்காங்க. இப்போ சேனல்ஸ் எடுக்கும் போதே ஒரு திமுக ஒரு பத்திரிகையாளர் திமுக, ஒரு அதிமுக ஒரு பத்திரிகையாளர் அதிமுக, அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க உண்மையிலேயே.
ம், ம். பத்திரிகையாளர் அது.
ஏன்னா நான் வந்து அரசியல் விமர்சகராக இருந்தேன் என்னைக்குமே, நான் வந்து நடுநிலை.
ம்.
நான் சில நேரங்களில் பேசுவாங்க, சார் நீங்க வந்து திமுக ஆதரவாக பேசுவீங்களா? இல்ல, நான் அதிமுக எதிர்த்திருப்பேன், அதுக்காக நீ திமுக ஆதரவு நீ நினைச்சுக்குவ.
சரி.
நான் காங்கிரஸ் எதிர்த்திருப்பேன், அதுக்காக நீ பாஜக. ஏன்னா ஏன்னா ஒரு ஒரு நாள் நடந்துச்சு.
பாஜக நினைக்க கூடாது.
நான் தந்தி தொலைக்காட்சி வாரத்தில் முதல் ரவுண்டு வந்து நான் பாஜகவை விமர்சிச்சு பேசுறேன்.
அடிச்சு பேச ஓகே.
சார் பரவாயில்ல, நீங்க காங்கிரஸோட ஃப்ரெண்டு பழக்கம். அடுத்த ரவுண்ட்ல என்ன பேசுறேன், காங்கிரஸ் விமர்சிச்சு பேசுறேன். சார் நீங்க பாஜக ஃப்ரெண்டு பழக்கம். நான் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு இல்லை, ரெண்டு பேருமே எதிரி.
நான் ம்.
அப்படிதான் நம்ம. ஏன்னா இவங்க புரிஞ்சுக்கிறவங்க வந்து இவர் அவருக்கு பேசுவார் அவருக்கு பேசுவார் அப்படின்னு சொல்லி நீங்க நடுநிலைமை நீ ரொம்ப தவறி போயிருச்சு அப்படிங்கிறது.
ம்.
ஏன்னா இஷ்யூ பேஸ்டா பேசுனீங்கன்னா உண்மையிலே இருக்கும். ஆனால் ஒரு இஷ்யூ எடுத்த உடனேயே இவர் திமுக நம்ம ஆதரவாக பேசணும். நீங்க ஒன்றும் இல்லைங்க, பரந்தூர் விமான நிலையம் நீங்க ஒரு தொலைக்காட்சியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு மாதிரி செய்தி போடுறாங்க, அங்க இருக்கிற விவசாயிகள் கஷ்டப்படுகிறார்கள், நீர்நிலைகள் அழிக்கப்பட போகின்றன.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல காட்சிகள் மாறுது. ஒருத்தர் பேசுறாரு, எங்கள் காஞ்சிபுரத்திற்கு இந்த விமான நிலையம் வருவதில் நாங்கள் எவ்வளவு பெருமகிழ்ச்சி கொள்கிறோம் தெரியுமா? நீங்க தானே அந்த செய்தி போட்டீங்க.
ஆமா.
அப்ப ஏன் விவசாயிகள்ட்ட போய் பேட்டி எடுக்க மாட்டியா நீ? அப்ப அங்க இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போக மாட்டா, நீ ஊருக்கு வெளியே நின்று ஒரு காஞ்சிபுரம் ஆள்கிட்ட பேசிட்டு வந்துடும், அப்படிதானே? அப்ப இந்த அஜெண்டாவை டிரைவ் பண்றாங்க. அது மக்கள் பார்க்கும்போது அவங்களுக்கே ஓ பரவாயில்ல, காஞ்சிபுரத்தை இவ்வளவு ஏற்கும் போது ஏன் விவசாயிகளும் தேவையில்லாம போராடிட்டு இருக்காங்கன்னு ஒரு பார்வை வரும்.
ம்.
அது தவறு. பாதிக்கப்பட்ட தரப்பு இல்லைங்க. எப்பயுமே நிற்க வேண்டியது யாருக்கான்னு கேட்டீங்கன்னா பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் பக்கம் தான் இருக்க வேண்டுமே தவிர இதனால யாரெல்லாம் அனுபவிக்க போறாங்களோ அவங்கள்ட்ட போனீங்கன்னா அவன் என்னைக்குமே சந்தோஷமா தான் இருப்பான், அவனுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ம். கண்டிப்பா.
இது இது நிச்சயமாக மாற வேண்டும். அது வந்து அது கூட இப்போ ஒன்றும் இல்லை. நாங்களே இப்போ ஒவ்வொரு விஷயம் பேசும்போது தொலைக்காட்சி நாங்கள் என்ன பண்றோம், நீங்க இதை பேசாதீங்க, திமுக தேர்தல் நான் அது சில நேரங்கள் மாத்துறோம், இந்த விவாதத்தோட போக்கை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. மக்களே அதான் விரும்புறாங்க அப்படின்னு அதை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனால் தொலைக்காட்சிகளும் செல்ற அதே மாதிரி யூடியூப் சேனல்கள் அஜெண்டா ட்ரிவனா இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மாறணும் தான் நம்மளுடைய ஆசையாக இருக்கிறது.
ம். எனக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, <clears throat> இப்ப வந்து தவெக சார்பா தொலைக்காட்சி சேனல் ஒண்ணு ஆரம்பிக்க போறதாலாம் ஒரு பேச்சு போகுது. அதுவும் வந்து அவனுக்கே தெரியாத மூமெண்ட்ரான்னு எனக்கு தெரியல.
சரி, ஆமா, அதே மாதிரிதான் அதே மாதிரிதான்.
ஒரு பக்கம் தமிழ் ஒளி அப்படிங்கிற பெயர்ல வந்து தமிழக வெற்றி கழகம் தொலைக்காட்சி ஆரம்பிக்க போறது வந்து ஒருவேளை ஆரம்பிச்சா நீங்க சொன்ன மாதிரி அந்த நடுநிலைமை அங்க இருக்குமாண்ணே?
இல்லைங்க, முதல்ல தமிழ் ஒளி, வாகை, இன்னும் சில பேர் என்ன அப்ளிகேஷன்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. சார் நான் நல்ல விஷுவல் எடிட்டர், நான் வந்து நல்ல கேமராமேன்.
சரி. ம்.
நான் சொன்னேன், ஏங்க நீங்கள் நல்லா ஆங்கர் சொல்லிட்டீங்க இல்லையா, இது மாதிரி நிறைய பேர் எங்கள்கிட்ட அனுப்பிச்சு சார் எங்களுக்கு எப்படியே வேலைக்கு எடுத்துருங்க.
நானும் நல்லா ஆங்கர்னு.
நான் சொன்னேன், அப்பா நாங்கள் ஒன்றும் குழி கூட தோண்டலை, நீங்கள் வந்து பில்டிங்கை கட்டி அதில் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு என்னமோ நாளைக்கு லைவ் போடுற மாதிரி பேசுறீங்க. உண்மையிலே தலைமை அந்த மாதிரி ஒரு முடிவு எங்கள்கிட்ட இன்னும் சொல்லலை எதுவுமே. நீ இன்னும் கட்சிக்கான வேலைகள் நிறைய போயிட்டு இருக்கு, நீங்க பார்க்கலாம். இப்போ என் பொதுச்செயலாளர் வந்து சுற்றி சுழண்டுட்டு இருக்காரு, ஊர் ஊரா போறாரு.
ஆமா. ம்.
நேத்தெல்லாம் நிறைய மீட்டிங்ஸ்லாம் நடக்குது. டெய்லி அவர் வீட்டுக்கே போறதே இல்லை, தூங்குறதே ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தூங்குவார் போல இருக்கு. தலைவரும் தொடர்ச்சியாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் டெய்லி டெய்லி கேட்கிறார், கேள்விகள் கேட்கின்றார், அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. கட்சி வந்து எல்லா இடங்களும் சுத்தி சுத்தி சுழண்டுட்டு இருக்கு. அதிகாரப்பூர்வமாக பொறுப்புகளை அறிவிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அடுத்து என்ன பிரச்சனைகள் கையில் எடுக்கலாம், கொள்ளி விளக்கு பொதுக்கூட்டங்கள் போடணும், அந்த செய்திகள்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க. கொள்ளி விளக்கு பொதுக்கூட்டங்கள், அது அந்த செய்தி வந்தது உண்மையோ பொய்யோ, ஆனால் நாங்கள் செய்யணும்னு ஒரு இதுல இருக்கும்.
சரி. ம்.
அப்போ இதெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கும் பொழுது இங்க தொலைக்காட்சி சேனல் ஆரம்பிக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கான எனக்கு தெரிஞ்ச ஸ்பேஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை.
ம்.
தலைமை எங்கள்கிட்ட ஆமா நான் தொலைக்காட்சி சேனல் ஆரம்பிக்க போறோம், நாளைக்கு நம்ம டிவியில டிபேட் வரப்போது நீங்களாம் உட்காந்து பேசுங்கன்னு எங்கள்கிட்ட சொல்லலாம். அதனால இதுவே முதல்ல வந்து உண்மை செய்தியா என்று கேட்டால் இதுவே முதல்ல உண்மை செய்தி கிடையாது.
ம்.
அதனால அது வாரி வந்தா அதற்கு பிறகு அந்த தொலைக்காட்சி சேனல் எப்படி நடக்குங்கிறத அப்புறம் பேசிக்கோ நான் சொல்றேன்.
உண்மையாவே தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் யாரு?
ஒரு நான்கு பேரை செய்தி தொடர்பாளர்கள் அறிவிச்சாங்க. அப்போ ஒருத்தர் வரார், நானும் தவெக தான், லட்சக்கணக்கான பேர் உறுப்பினர் இருக்காங்க, உறுப்பினர் எல்லாத்தையும் உட்கார வச்சு நம்ம பேசுறதுக்கு நம்ம இன்னும் அனுமதி வழங்கல.
எங்கள்கிட்ட இருக்கிற இன்புட்ஸ் இருக்குமானா இருக்காது, பூரா கண்டென்ட்டும் இருக்காது. அவங்க பாட்டுக்கு ஒரு ஆர்வத்துல பேசிடுறாங்க. ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி கேட்கிறார், யாரை கேட்டு நீங்க ஆள் அமிச்சிங்கன்னு சொல்லி என்கிட்ட ஒருத்தர் திரும்ப, அவர் யாருன்னு எனக்கே தெரியாதுங்க.